இன்று ஒரே பரபரப்பாக இருக்குது. என்னென்னா, பாராளுமன்றத்தில் 2 பேர் அந்த பார்வையாளர்கள் அந்த அரங்கிலிருந்து குதித்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இடத்துல குதிச்சுட்டு அங்கு வந்து ஒரு புகையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வஸ்துவை வீசியிருக்காங்க. பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. பார்வையாளர் கேலரியில் நீங்களோ நானும் ஜஸ்ட் அப்படி உள்ளே போக முடியாது. அங்கு யாராவது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ரெக்கமெண்டேஷனில் தான் உள்ளே போயிருக்கணும். இப்போ முழு விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. யாருடைய ரெக்கமெண்டேஷனில் போனாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, மைசூர் பாஜக எம்பியுடைய ரெக்கமெண்டேஷனில் வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு பெண் ஒரு ஆண் 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதாக இப்பொழுது செய்திகள் வருகிறது. இன்று பாராளுமன்றம் 2001 தாக்கப்பட்ட நாள், அதற்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் ஒரு ஈவெண்ட் போயிட்டுருக்கிற நேரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. எதிர்கட்சிகளெல்லாம் வந்து இது வந்து ஒரு செக்யூரிட்டி பிரீச் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவ்வளோ அலட்சியமாக இருந்திருக்காங்க. அதுவும் புதிய பாராளுமன்றத்தில் ஃபஸ்ட்டு இப்போ தான் செஷனே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டாக ஆளும் அரசின் மீது வைக்கிறார்கள். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ராஜேஷ், இது ஒரு வகையில் செக்யூரிட்டி பிரீச் அப்படின்னு சொன்னால் அதில் தப்பு இல்லைங்கிறது தான் நம்மளுடைய. அதாவது பாரதிய ஜனதா கட்சி செக்யூரிட்டி பிரீச்சே இல்லை இதில் அப்படின்லாம் அதை டிஃபெண்ட் பண்ணாது. நான் அப்படி உறுதியாக நம்புகிறேன். இப்போது திமுக எல்லாத்தையும் டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி இவங்க டிஃபெண்ட் பண்ண மாட்டாங்க. நடந்திருக்கிறது ஒரு சின்ன செக்யூரிட்டி பிரீச். சின்னதாக பெருசாக அப்படிங்கிற கேள்வியை நான் விட்டுறேன். எனி செக்யூரிட்டி பிரீச் அது கொஞ்சம் ஆபத்தானதுங்கிறத நான்.
இந்த நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு போராகத்தான் பார்க்கணும்.
ஆமாம், இப்போது இந்த கேஸுங்கிறது கார்த்தி சிதம்பரம் இப்போ என்ன சொல்கிறாரு, இது விஷ கேஸாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. அதனால் இது ஒரு சாம்பிளாக எடுத்துக்கொண்டு, ஏன்னா எல்லா வகையிலையும் இந்தியாவை முடக்குவதற்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்போ காலிஸ்தான் தரப்பிலிருந்து நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ஓப்பனாக தான் சொல்லியிருக்காங்க.
இதே நாளை சொல்லியிருந்தார்கள்ங்கிறதையும் பார்க்கணும்.
இதே நாளே சொல்லியிருந்தார்கள். ஏன்னா நாம் வந்து இன்னைக்கு இந்தியா மேலே என்ன பயம் வந்திருக்குன்னா, உலக நாடுகளில் இருக்கிற அத்தனை பயங்கரவாதிகளும் பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களும் திடீர் திடீரென்று மர்ம நபர்களால் கொல்லப்பட்டு வருகிறார்கள். திடீர் திடீர்னு இங்கே உடனே இங்கே ஒரு காலிஸ்தான் மூமெண்ட்டு பயங்கரமாக பெருகினது, திடீரென்று அது காணாமல் போச்சு. திடீரென்று ஃபண்டிங் வந்தது, விவசாயிகள் போராட்டத்தில் திடீரென்று ஃபண்டிங் வந்தது. கனடாவில் உள்ள பிரைம் மினிஸ்டர் ஏதோ பேச ஆரம்பித்தார், நாம் அவருக்கு பதில் கொடுத்துருக்குறோம். அப்போ பிரச்சனை வேறு வேறு ரூபத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது வெறும் ஜிஹாத்திகள் மட்டும்தான் தாக்குவார்கள், இல்லை அர்பன் நக்சல் தான் தாக்குவார்கள் என்பதை தாண்டி இன்னைக்கு தாக்குதல் வேறு லெவலில் வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணாத லெவலில் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஒரு பெண்ணும் இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறாருங்கிறதையும் கூட.
ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டிருக்கிறாருங்கும் போது எனக்கு அந்த அளவுக்கு அவங்க எந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணப்பட, ஏன்னா அவங்க கத்திருக்கதா ஒரு தகவல் வருது, டிக்டேட்டர்ஷிப் ஒழிக, சர்வாதிகாரம் ஒழிக அப்படின்னு கத்திருக்கதா ஒரு என்ன சர்வாதிகாரம் இந்தியாவில் இருக்குங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. எலெக்டட் பார்லிமெண்ட், எலெக்டட் டெமோக்ரஸி எல்லாமே ஆஸ் பர் எலெக்ஷன்ஸ் தான் நடந்து கொண்டு இருக்கிறது.
அதோடு இந்த 3 மாநில தேர்தல் பாஜகவுடைய வெற்றி 5 மாநிலங்களில் நடைபெற்றது. அதில் 3 மாநிலங்களை, குறிப்பாக தெலுங்கானாவை தவிர்த்து மற்ற 3 மாநிலங்களில் பாஜக வெற்றி எடுத்து இதை நடந்திருக்கும் பொழுது அதையும் சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
இல்லை, எல்லாத்தையும் தான் பார்க்கணும். இது பாஜக அப்படின்னு நான் பார்க்கல, இது தேசத்துக்கு எதிரான ஒரு, அதாவது நரேந்திர மோடிக்கு எதிரான யுத்தமே தேசத்துக்கு எதிரான யுத்தம் தான். அதாவது வாஜ்பாய் அத்வானிக்கு மேலே இந்த அளவுக்கு யுத்தம் வரவில்லை என்றால் அவங்களால பார்ட்டிஸ் வந்து அன்னைக்கு அலைடு அரசாங்கம் இருந்தது, அதனால் காம்ப்ரமைஸ் கிவ் அண்ட் டேக் இருந்தது. இன்றைக்கி அது இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, ஒரு ஸ்ட்ராங்கான இந்தியா எமர்ஜ் ஆகி கொண்டிருக்கும்போது மோடி எதிர்ப்பு என்பது உறுதியாக தேசிய எதிர்ப்பு தான். தேசத்தை எதிர்ப்பவர்கள் தான் மோடி எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்ன கேள்வி வருகிறது அப்படின்னா, பார்லிமெண்ட்டுடைய செக்யூரிட்டிக்கு யார் பொறுப்பு என்று அந்த ஆம் ஆத்மி வழக்கம் போல் ஒரு கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஆனால் எல்லா துரதிர்ஷ்ட சம்பவமும் எல்லா இடத்துலையும் நடக்கத்தான் செய்யும், நடக்காதுன்னு சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கணும். ஏன்னா இது இப்போ முழு விசாரணை வரவில்லை, முழு செய்தி வரவில்லை. இந்த அரசாங்கம் என்ன பண்ண போகிறது, என்ன விசாரித்தால் என்ன வரும் என்று நமக்கு தெரியாது. விசாரணையை பொறுத்து. ஆனால் எனக்கு இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு அதி அற்புதமான நம்பிக்கை இருக்கிறது. எல்லா விஷயமும் உள்ளே வந்துடும். ஏன்னா நாம் ஒரு துல்லிய தாக்குதலே நடத்தியவர்கள், எதிரிகளுக்கு பயத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய அரசு எங்கேயோ ஒரு இடத்துல அலட்சியமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். அலட்சியத்துக்கு காரணம் என்ன? நிர்வாகமா, வேறு யாரா, இல்லை ஒரு நம்பிக்கையில் யாருக்காவது பாஸுக்கு சீட்டு கொடுத்தவங்க அப்படி கொடுத்துட்டாங்களா, எங்கேருந்து வந்து இன்வெஸ்டிகேஷன் வராமல் இதை பற்றி நாம் பெருசாக பேச முடியாது. ஆனால் நடந்ததுக்கு துரதிர்ஷ்டம், நடந்திருப்பது ஒரு துரதிர்ஷ்டம். இந்த அரசாங்கத்தின் மேலே, அதாவது தேசபக்தி இல்லாதவர்களெல்லாம் இந்த அரசாங்கத்தை அவங்க தான் இப்போ திடீரென்று தேசபக்தர்கள் ஆவாங்க, திடீரென்று ஜனநாயக காவலர் ஆவாங்க, அவங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் இந்த அரசாங்கத்தை திசை திருப்ப முடியும்னு நான் நம்புறேன்.
இதோடு சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு துணை கேள்வியாகவே கேட்கிறேன். காரணம், இப்போ நீங்கள் சொன்னது கார்த்திக் சிதம்பரம், மற்ற டிஎம்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது சீரியஸ் செக்யூரிட்டி பிரீச்சு, இந்த ஆம் ஆத்மி சொன்னது போலயே டெல்லி காவல்துறை என்பது அமித்ஷாவின் கட்டுப்பாட்டில் தான் இயங்கக்கூடியது, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவருடைய அந்த கேள்வி நியாயமாகப்படுகிற அதே நேரத்தில், காரணம் பாராளுமன்றம் அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷனில் ஒரு அதுக்கான கோயில் அப்படின்னே நம்ம சொல்கிறோம். அதுவும் புதிய பாராளுமன்றம் இது. ஆனால் அந்த கோயிலில் பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்றத்தில் நம்ம பார்க்கக்கூடியது பிரதமர். அப்படிப்பட்ட பிரதமருக்கே பஞ்சாப்ல ஒரு 15 நிமிடம் அவருக்கு என்ன ஆகுங்கிற அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ் நடந்தது. அப்பொழுது எந்த எதிர்கட்சிகளும் இது போல துள்ளி குதித்து ஆஹா நம்ம பிரதமருக்கே சவால் விட்டிருக்கிறார்கள்னு யாரும் சொல்லலை. மாறாக அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து விடாதா அப்படின்னு இயங்கக்கூடிய விஷயத்தையும் பார்க்கிறோம். இது ரெண்டையும் சேர்த்து எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இல்லை, மீண்டும் மீண்டும் இது பிரதமருக்கு மீதான ஒரு அட்டாக், இந்திய ஜனநாயகத்தின் மீதான அட்டாக், இந்திய பார்லிமெண்ட் மீதான அட்டாக், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அங்கே ஏன் கத்தலை, இங்கே ஏன் கத்துறாங்க அப்படின்னு கேட்டால் ஒரே விஷயம், அங்கே அவர்கள் உயிர் அங்கே பிரச்சனை இல்லை, பிரதமர் உயிர் மட்டும்தான். இங்கே இவர்கள் உயிரெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தவிர பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அது ரொம்ப தெளிவாக பிரதமருக்காக வைக்கப்பட்ட ஒரு குறி என்பது நமக்கு தெரிந்தது. ரொம்ப சாதுரியமாக பிரதமர் பின்வாங்கி வந்தார், அதில் எந்த தவறும் சொல்ல முடியாது. ஆனால் அப்போதெல்லாம் இவர்கள் பேசவில்லை என்பதை விட கூட தவறாக வேற பேசினார்கள் என்பதுதான் உண்மை. ரெண்டாவது, மோடி மரணிக்க வேண்டும் என்று பேசாத காங்கிரஸ் தலைவர்கள் இல்லை. வேறு வேறு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு எம்பி வந்து அந்த மாதிரி பேசினதை நாம் பார்த்துருக்கோம். எல்லாரும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை இருக்கும், இதே ஒன்று வேறு மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருந்தால் அவர்கள் வேறு மாதிரி பேசியிருந்திருப்பாங்க. இப்போ உண்மை வரும்போது அவர்கள் வெளிப்படுவார்கள் நான் நம்புகிறேன்.